எல்லாத்துக்குமே எல்லாருடைய ஹேருக்குமே ஷூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர்த்துக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த டையை வந்து ஒரு டைம் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இதே ஹேர் டையை அப்ளை பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணிவிட்டு என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை வாஷ் பண்ணிட்டும் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு கரு கருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ஒரே ஒரு டைம் தான் நான் அப்ளை பண்ணேன், இந்த அளவுக்கு எனக்கு வந்து மாற்றம் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுருந்தா இந்த அளவுக்கு நமக்கு கரு கருன்னு மாறுது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி தான் இந்த டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு நம்ம முடிக்கு ஒரு கருமையை கொடுக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக கொடுக்குங்க. அந்த பொருள் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னா அரிசிங்க. இது என்ன அரிசி அப்படின்னா கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நம்ம ஹேருக்கு. இது நல்லா வந்து முடி வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, முடியை நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் முடியை வந்து கருமையாக்கி தரத்துக்கும் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம ரெண்டு பொருளையும் சேர்க்க போகிறோம். அதுவும் சேர்த்து தான் நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ இந்த அரிசி வந்து நல்லா நமக்கு பொரிஞ்சு வருது. நீங்கள் கேட்கலாம், நார்மல் அரிசி வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. யூஸ் பண்ணுறா இருந்தால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கருப்பு கவுனி அரிசியை வச்சு இதை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து இந்த ரைஸ் பொரிய ஆரம்பிக்கவும் நம்ம அடுத்து வந்து இதில் கருஞ்சீரகத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். அடுத்து நாம் இது கூட இன்னும் ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பாதாம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க நம்ம சேர்த்து சேர்க்க போகிற பொருள்கள் அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி நமக்கு வரட்டும். இந்த ரைஸ் வந்து நல்லா பிளாக்காக மாறணும், அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சூப்பராக நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு கருமையை கொடுத்து நம்ம முடியை நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியை யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இது வந்து நம்ம முடியை வந்து நிரந்தரமாக நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கான ஒரு ஹேர் டை தான். கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியமாக நினைப்பீங்க, இந்த மாதிரி ரெடி பண்ண முடியுமா, இந்த மாதிரி நம்ம முடியை வந்து ஒரு கருமையாக மாற்றி கொடுக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நம்ம ரைஸ் சேர்த்தது மாதிரியே இதில் இல்லை, அந்தளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். சாதாரணமாக இதை வந்து வறுத்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கறிக்கொட்டை மாதிரி உங்களுக்கு வறுபட்டு வரணுங்க. சொல்லப்போனால் எப்படி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். சுத்தமாக எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. அந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். ஸ்டவ்வை கூட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா தணுக்க வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் இதே ஹீட்லேயே இருந்தால் இன்னும் பாதாமோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும் நமக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம கீழே வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு கரு கருன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம நல்லா வறுத்தா தான் இந்த மாதிரி நமக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். இந்த பவுடரை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு சரியாக அரைப்படலை அப்படின்னா சளிச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணாலும் தேவைப்படும் பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ரைஸ் யூஸ் பண்ணால் நம்ம முடிக்கு எவ்வளவு நல்லது, எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு.
அதுவும் இந்த கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா சொல்லவே வேணாங்க, அந்தளவுக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம முடி எந்த அளவுக்கு கருகருன்னு மாற்றி கொடுக்கும்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுக்கும் பொழுது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். கையில் ஓட்டுனா கூட போகாதுங்க, அந்தளவுக்கு நல்ல ஒரு நிறம் கிடைக்குதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கூட நம்ம கருஞ்சீரகத்தையும் பாதாமையும் சேர்க்கும் பொழுது செம்ம ரிசல்ட்டுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறது அடுத்ததுன்னு பார்க்கலாம். கையில் ஒட்டிடுச்சின்னு நான் கழுவுனேங்க. இங்கே பாருங்கள், கழுவுனா கூட போகலை, எந்த அளவுக்கு என் கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். பிளாக் கலர் லைட்டாக தொட்டதுக்கே இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வாங்க அதில் எப்படி நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக இரும்பு கடாய் பயன்படுத்துங்க. வேறு எந்த கடாயிலையும் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் வந்து நம்ம இப்போ ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த பொடி வந்து நிறைய பேத்துக்கு ஒத்துக்கலைன்னு கூட சொல்கிறீங்க. ஆனால் இப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒத்துக்குங்க. இப்போ நம்ம இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா அவரி பொடி தாங்க. இந்த அவரி பொடி நிறைய பேத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது சூப்பராக உங்களுக்கு வந்து ஒத்துக்கும். எந்த விதமான ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. இந்த அவரி பொடியை என்ன பண்ண போகிறோன்னா, டேரெக்டாக நம்ம எப்பயுமே மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இதை நல்லா வந்து கருப்பாக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அவரி பொடி வாங்கும் பொழுது நல்லா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எதுவாக எப்போ ஹேர் டை அப்ளை பண்ணாலும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா இந்த டார்க் இது மாதிரி க்ரீன் கலரில் இருந்துச்சுன்னா இது ஒரிஜினல் அவரி பொடி தான். அதேமாதிரி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அவரி பொடியை நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. ஏன் அதாவது கா காற்று உள்ளே போகும்பொழுது அதனுடைய எஃபெக்டே போயிடும். அப்புறம் நமக்கு அது வந்து பலன் கொடுக்காது அந்த ஹேர் டை, அதாவது அந்த அவரி பொடி. நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஒரு சிலருக்கு அரிக்குது அப்படின்னு கூட சொல்கிறீங்க, உச்சி தலையெல்லாம் அரிக்குதுன்ட்டு. கண்டிப்பாக அரிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நல்லா பிளாக்காக மாறட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப புகையாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் என்ன சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் முக்கியமான ஒரு பொடியை சேர்க்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ஸ்கேல்ஃப் ட்ரை ஆகுது அப்படிலாம் சொல்கிறீங்களா, அதுக்கு தான் இந்த பொடியை வந்து ஆட் பண்ணுறோம். இது என்ன அப்படின்னா கத்தா பவுடர். இப்போ நம்ம கத்தா பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அவரி பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த கத்தா பவுடரை வந்து சேர்க்கறதுனால நிறைய பேர்த்துக்கு ஸ்கேல்ஃப்லாம் ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லை, உடனே உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த கத்தா பவுடர். அதுக்காக தான் நம்ம மெயினாக இந்த அவரி பொடியோட கத்தா பவுடரை சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் இன்னொரு பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பொடியை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். நம்ம கத்தா பவுடர் எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அந்த அளவுக்கு இந்த பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே இதில் வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போயே பாருங்கள், நல்லா ஆட் பண்ண உடனே நல்லா திக்காக வந்துருச்சு. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இந்த கத்தா பவுடரும் அவரி பொடியும் சேரும்பொழுது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக இதில் வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா ரைஸ் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரைஸை சேர்த்து இந்த டையை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி வந்துருச்சு, நல்லா திக்காக வருது. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். உங்கள் ஹேரும் அப்படி தாங்க இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நல்லா வந்து ஒரு கருமையை கொடுக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் கூட அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணி உங்கள் முடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை இது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் பாதி அளவு மட்டும் மூடி வைக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு மணி நேரம் விட்டாச்சுங்க. ஹேர் டை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறணும். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது தான். வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண வேண்டாம். நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். கையில் யூஸ் பண்ணாமல் நல்லா ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். எடுத்து அப்படியே அப்பிலாம் பூசணுன்ற அவசியமே இல்லை. அங்கே பாருங்கள், லைட்டாக எடுத்து அங்கங்கே டச்சப் பண்ண மாதிரி அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லா ஸ்கேல்ஃபில் இறங்கும். இறங்கி நல்லா வளர்கிற முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. சும்மா நார்மலாக விட்டுறாமல் அதில் ஒரு கேப் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஹேரில் நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி விட்டால் தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஓப்பனாக விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு ஸ்கேல்ஃபில் நல்லா வந்து ஒட்டாது. அதுக்காக நல்ல ஒரு கேப் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா உங்களுக்கு சூப்பராக உங்கள் முடியில் வந்து கருமை நிறம் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன்.